நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு இப்பொழுது விவசாய சின்னம் கிடைக்கவில்லை என்பதை பெரிய அளவுக்கு பேசி சீமானால விவசாய சின்னத்தை கைப்பற்ற முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்கிறாங்க. இதில் பாஜகவினுடைய ஒரு பெரிய அளவுக்கு உள்சதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்போ இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கும் பாஜக முயற்சிகள் செய்து தோற்று போனது. அது முடக் முடக்கினால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி மீது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வெறுப்பு வந்துவிடும், மறுபடியும் நோட்டாவுக்கு கீழே போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துருங்கிறதுனால அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி பின்வாங்கி விட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை ஏன் வந்து அவங்க சின்னத்தை முடக்குறாங்க அப்படின்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மீது வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்பு ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக போய்விடக்கூடாது, அதே திமுகவுக்கும் பெரிய அளவுக்கு போய்விடக்கூடாது, அது முழுக்க முழுக்க பாஜக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு தோற்றங்கள் எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்துகிற இந்த சித்து அரசியல் சித்து விளையாட்டுகள்ல பலிகடாவாகி இருக்கிறாரா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய seeman அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. எந்த அடிப்படையில் நம்ம சொல்றோம்னா, அதாவது இப்போ தடா சந்திரசேகர் ஒரு வழக்கறிஞராக இருந்தார். அவர் இருந்த காலகட்டங்களில் சட்ட ரீதியிலான பிரச்சனை எதுவுமே பெரிய அளவுக்கு வரல. சாகுல் அமீது வந்து மிகச்சிறந்த ஒரு அரசியல் ஆலோசகராகவும் ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவராகவும் மூத்தவராகவும் இருந்து எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய அந்த வலிமையும் வல்லமையும் ஆளுமையும் படைத்த அன்பால எல்லோரும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவர். தமிழ் முழக்கம் சாகுல் அமீது அப்படின்னா தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பத்திரிகையை நடத்தி நடுநிலையான ஒரு பத்திரிகையை நடத்தினார். இப்போ நாம் தமிழர் கட்சியில் துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் கேவலமாக பேசிக்கிட்டு இழிவாக பேசிக்கிட்டு அருவருப்பான வார்த்தைகளை பேசிட்டு அப்படி பழிவாங்கக்கூடிய போக்குகளை வைத்து அந்த சேனலில் வச்சு பண்றார். அப்படி சாகுல் அமீது பண்ணலை. சாகுல் அமீது எல்லோரையும் அன்பால் அரவணைத்தார். தடா சந்திரசேகரும் அப்படித்தான், ஐயா மணிவண்ணனும் அப்படித்தான். இப்படி வளர்ந்த கட்சியில இப்போ ஒரு சின்னத்தை கைப்பற்ற முடியலன்னா அதுக்கான ஆலோசனைகளை இவர்கள் கொடுக்கல. ஏன்னா இவங்க வந்து விஜயலட்சுமி பிரச்சனையிலேயே இவங்க வந்து தவழ்ந்து தவழ்ந்து அதுலேருந்து தப்பித்து வருவதற்கே மிகப்பெரிய ஒரு இதாகி போச்சு. ஏன்னா மதுரை செல்வத்திலேருந்து துரைமுருகன்லேருந்து எல்லாருமே இந்த சீமானை காப்பாற்றி விடணும், அந்த விஜயலட்சுமி பிரச்சனையிலேருந்து அதை காப்பாற்றி விடணுங்கிற நோக்கம் கிடையாது. உனக்கு மொத்த செட்டில்மெண்ட் எவ்வளவு அப்படின்னு கேட்டு ஒதுக்கி விடக்கூடிய வேலையை யாருமே பார்க்கலையே. இப்போ தடா சந்திரசேகரோ சாகுல் அமீதோ நேரம் இருந்திருந்தாங்கன்னா, இங்கே வாப்பா விஜயலட்சுமி உனக்கு என்னம்மா வேணும், மொத்த செட்டில்மெண்ட் உன் வாழ்நாள் போல் எவ்வளோ ஒரு கோடி ரூபா பணம் வந்தா போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் ஒதுக்கியிருப்பாங்க. ஏன்னா சீமான்கிட்ட பணம் இருக்குது, சீமானுடைய சம்பந்திட்ட சீமானுடைய மாமனார் வீட்லேயும் சொத்து இருக்குது, அதெல்லாம் வச்சு ஒரு செட்டில்மெண்ட் ஒரு ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தா போயிடும் அந்த பொம்பளை, அதுக்கு மேலே அது நிற்காது. ஏன்னா அது தேர்தலுக்கு தேர்தல், சீசனுக்கு சீசன், ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு தடவை வந்து தனது வியாபாரத்தை பெருக்கி வைக்கிறது. ஏமாந்துருக்குங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், seeman ஏமாற்றிருக்காங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். சினிமாவில் அப்படித்தான் நடக்கும். கற்பை இழப்பது என்பது சினிமாவில் சர்வசாதாரணமாக போயிட்டது. பணம், அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சினிமா, நடிக்க வைக்கிறது, இப்படியான சூழல்கள் சினிமாவில் இருக்குது. அது ஒரு சினிமாக்காரிங்கிறதுனால தான் இந்த seeman வந்து இந்த அளவுக்கு அஜாக்கிரதையாக இருக்கார். சினிமா அல்லாத ஒரு பெண்ணாக இருந்தால் இந்நேரம் அது நிற்கிற இடமே நீதிமன்றத்தினுடைய வாசலில் போய் உட்காந்துருக்கும்.
பல்வேறு வேலைகள் நடந்திருக்கும். ஆனால் அது ஒரு சினிமாக்கார பொண்ணு அப்படிங்கிறதுனால சினிமாவில் ஒவ்வொரு சினிமாவிலையும் பல்வேறு சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு போக்குவரத்து எல்லாம் நடக்கும், அது அப்படிப்பட்ட பெண் தான், அது தவறான பெண் தான் அப்படின்னு மக்கள் மத்தியிலையும் சினிமா சார்ந்து தெரிந்தவர்களுக்கும் இது தெரியும் அப்படிங்கிறதுனால seeman அதுலேருந்து தப்பித்துக் கொள்கிறார். இப்போ பத்தாவது மாடியிலேருந்து குதிக்கிறேங்குது, அதெல்லாம் வந்து ஒரு நாடகம். அது கைச்செலவுக்கு இப்போதைக்கு பணம் இல்லை. துரைமுருகன் பேசும்போது, நாம் தமிழர் கட்சியில் இருக்க துரைமுருகன் பேசும்போது, உனக்கு எவ்வளோ செட்டில்மெண்ட் எவ்வளோ, உனக்கு வாழ்நாள் முழுவதும் மாதம் உனக்கு ஐம்பதாயிரம் செலவாகுதா, ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம், அப்போ பத்து லட்சத்துக்கு இந்த ஐம்பது லட்சம் முடிஞ்சு போச்சு, இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பி விடுறதுக்கு வழி இல்லை. சும்மா ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் மாதம் மாதம் தீனி போட்டுவிட்டு சீமானுக்கு எப்பெல்லாம் வந்து நெருக்கடி கொடுக்கலாம், அப்போ நெருக்கடி கொடுக்கும்போது நம்ம பெரிய ஆளாகி அதில் பஞ்சாயத்து பண்ணலாம்னு சொல்லி மதுரை செல்வமோ துரைமுருகன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் யாருமே அங்கே ஒரு அட அனுபவம், அதாவது வாழ்க்கை அனுபவமும் சரி அரசியல் அனுபவமும் கிடையாது. இது முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும். அந்த விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணு இனிமேல் வாழ்க்கையிலே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும். இல்லைன்னா seeman என்ன பண்ணியிருக்கணும், கலைஞர் கருணாநிதி போல மனைவி துணைவி அப்படின்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி, ஒன்றும் தவறே கிடையாது. என்ன தவறு வாழ்க்கையில எவன் என்ன தவறு செய்யலை, அந்த மாதிரியாவது அவர் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த வேலைகள் எல்லாம் அவர் வந்து கடந்து கடந்து இப்போ வந்து எல்லா பிரச்சனைகள்லையுமே மாட்டிக்கிட்டார். சீமானை பொறுத்த மட்டும் அதாவது தன்வினை தன்னை சுடும் ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல மேடையில் பேசும்போது இந்த seeman நான் கட்சி தொடங்குகிற பொழுது விவசாய சின்னத்திற்காக வேண்டிய நான் கட்சி தொடங்கினேன், எனக்கு எந்த சின்னம் கிடைச்சாலும் நான் ஜெயிப்பேன், முப்பது லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நான் கட்சி தொடங்கும் போது ஒரு சின்னத்தை நோக்கி நான் கட்சி தொடங்கலைங்கிறார். அருவருப்பால்ல சீமானவர்களே, கட்சி நீங்களா தொடங்குனீங்க? கட்சி தொடங்கினது யாரு? சுப முத்துக்குமார் புதைச்ச இடத்துல போய் உட்காந்து ஒரு நிமிஷம் நீங்க தியானம் பண்ணி பாருங்க, சுப முத்துக்குமார் எந்திரிச்சு வந்து அடிப்பாரு. கட்சி தொடங்கினது யாரு? சாகுல் அமீது, தடா சந்திரசேகர், வெற்றி குமரன், சுப முத்துக்குமார், இன்னும் பத்து பேர் கொண்ட குழுக்கள் இருக்காங்க. இது சீமானுக்கான கட்சி கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த naam thamizhar katchi சீமானுக்கான கட்சின்னு போயிடுச்சுன்னா அந்த தமிழ் தேசியம் அழிந்து போயிடும். இங்கு நாம் தமிழர் கட்சியினுடைய seeman உண்மையான தமிழ் தேசியத்தில் அவர் பேசவில்லை, சிவன் பறையன் என்று சொல்லுகிறார். அது தேவையில்லாத பேச்சு. ஏன் ஒரு ஒரு கடவுளை பற்றி சாதியை பற்றி எதுக்கு பேசுகிறார்? சாதியை ஒழிப்பு பற்றி பேசுகிறார், அப்புறம் சாதியை கணக்கெடுப்புங்கிறார். மாட்டை மாடை வந்து நாங்கள் பிள்ளையா வளர்ப்போம் பாரு, அப்புறம் மாட்டு கறி தின்னு ஜிம்முக்கு போ நல்லா கறி வளரும் அப்படிங்கிறார். ஆக மற்றவங்களாம் ஜிம்முக்கு போய் நாங்களாம் கறி வளர்க்கலையா? seeman பேசுவது என்பது அந்த தேவேந்திரர் பள்ளர் பறையருக்காண்டி அதிகமாக ஆதரவு கொடுத்து பேசுகிறார், மாற்று கருத்து இல்லை. அவர்களும் இந்த தமிழ்நாட்டுடைய பச்சை தமிழர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்கள் சீமானுக்காக வேண்டிய முழுக்க முழுக்க ஓட்டு போட்டுருவாங்களா? முஸ்லீமுக்காண்டி தொடர்ந்து பேசுறாரு, முஸ்லீம் தொடர்ந்து ஓட்டு போட்டுருவாங்களா? முஸ்லீம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மூணு சதவீதம் ஓட்டு போட்டிருக்காங்களா? ரெண்டு சதவீதம் ஓட்டு போட்டிருக்காங்களா? உருது பேசுகிற ஒரு தமிழரும், அதாவது உருது உருது பேசுகிற முஸ்லீம்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உருது பேசுகிற முஸ்லீம்கள் ஒரு நபர் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. முதல்ல பாத்திமா பர்கானா மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து சாகுல் அமீதோட பொண்ணு, தமிழ் தேசியத்தை விரும்பிய ஒரு தலைவன் சாகுல் அமீது, அவரோட பொண்ணுங்கிறதுனால அந்த ஒரு பொண்ணு வேணா ஓட்டு போடலாம். உங்களுக்கு ஹிமாயனே ஓட்டு போடுவாரான்னு சொல்ல முடியாது. ஹிமாயன் வந்து தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிப்பாட்டிருக்கீங்க, எத்தனை ஓட்டு வாங்க போறாரு, என்ன பண்ண போறாரு? முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்கு. உளவுத்துறை நல்லா நோட் பண்ணிக்கங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஹிமாயனுக்கு முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்கு. ஏன் ஒரு பத்து கோடி ரூபா அடுத்து செலவு பண்ண வேண்டியதானே? எவன் எவன் வயிற்றுனே அடிக்கணும், எவனையும் கட்சியில இருந்து நீக்கணும். எல்லா வேலையும் இந்த துரைமுருகனும் ஹிமாயனும் சேர்ந்து தான் பல்வேறு வேலைகளை பல்வேறு மாவட்ட செயலாளர்களை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு உண்டான வேலைகளை எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. ஆக நாம் தமிழர் கட்சி ஒரு அழிவு பாதையை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தேவைதான், ஆனால் seeman தேவை என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். naam thamizhar katchi என்பது ஒரு நபருடைய கட்டுப்பாட்டிலே அது வந்து அடிமைத்தனமாக போய்விடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி இந்துத்துவான்னு பின்புலத்தில் ஆர்எஸ்எஸ் வந்து இயக்குதோ அது நல்லதோ கெட்டதுங்கிறதா அப்பாற்பட்ட விஷயம். அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகல, ஏன்னா அது ஒன்றும் நல்ல சித்தாந்தம்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசியத்தினுடைய சித்தாந்தம் ஒன்று இயக்கணும், பின்னாடி இருந்து இயக்கக்கூடியணும். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ரெண்டு வருஷம் பதவி இல்லைப்பா. இப்போ யாரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இசை மதிவாணன் இருப்பா, பொதுச் செயலாளராக காளியம்மாள் இருங்க, கட்சியை வழி நடத்துங்க, கட்சி சூப்பராக போகும் பாரு. இந்த இசை மதிவாணன் ஒருங்கிணைப்பாளரா அல்லது வந்து இந்த ஒருங்கிணைப்பாளரை வேணாமே, எதுக்கு ஒருங்கிணைப்பாளர்? seeman வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஐயாயிரம் பேர் ஒன்றா கூட்டிடக்கூடாது, கூடி நமக்கு எதிர்ப்பாக ஏதாவது பண்ணிடுவாங்க. மொத்தமாக இப்போ திருச்சி மாவட்டத்தில் பிறப்பு உட்பட ஒரு முந்நூறு பேரை கட்சியில் நீக்குங்க பார்ப்போம். ஒட்டு மொத்தமாக அங்கே வந்து போராட்டத்தில் கூச்சிருவாங்க. ஒரு ஒரு நபரையா அப்படியே கிள்ளி எறிஞ்சு தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே முழுக்க முழுக்க கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு சுயநல போக்கு சீமான்ட்ட இருக்கு. இந்த சீமானுக்காக வேண்டி பரிந்துரை பேசி பல பேர் வந்து இந்த யூடியூப்ல வந்து கடுமையாக எழுதுறீங்களே, அப்படி நாங்கள் முன்னாடி எழுதணும். இப்போ நான் உண்மை நிலையை அறிந்து கொண்டு சீமானை பற்றி பேசுகிறேன். நான் ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். நாம் தமிழர் கட்சியில் என்ன நடக்குது, தூத்துக்குடியில் எவ்வளோ பணம் வாங்கினாங்க, க கல்குவாரியில் எவ்வளோ பணம் வாங்கினாங்க, எல்லா விஷயமும் தெரியும். பணம் வாங்குறது ஒன்றும் தவறே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்கிறேன், பணம் வாங்குறது தவறே கிடையாது. நீங்கள் பணம் வாங்குறீங்க, பணம் வாங்கி அந்த பணத்தை என்ன பண்ணுறீங்க, தான் அங்கியில் போ வங்கி அதை வங்கியில் போடாமல் பொது, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய பொது வங்கி கணக்குன்னு அதில் போடாமல் தன்னுடைய அங்கி கணக்கில் கம்கட்டுக்குள்ள தூக்கி வச்சுட்டு போயிடுறீங்க. மாமனார் வீட்டுக்கு சொத்து சேர்த்து அதை பின்புலமாக பின்னாடி சேர்த்துக்கலாம்னு பார்க்குறீங்க. ஒரு விஷயம், நீங்கள் கல்குவாரி ஸ்டெர்லைட்டு எல்லாத்துலேயுமே பணம் வாங்குறீங்க. நாம் தமிழர் கட்சியில் பெரும்பாலும் மருத்துவர்களை தான் நிப்பாட்டுறீங்க. அதுக்குண்டான பரிந்துரைகளை அதெல்லாம் வேலையெல்லாம் செய்யறது யாரு? துரைமுருகன். அப்போ நாம் தமிழர் கட்சியில் திரள் நிதின்னு பண்ணுறீங்க, ஸ்டெர்லைட்டில் பணம் வாங்குறீங்க, கல்குவாரியில் பணம் வாங்குறீங்க, பல்வேறு அரசியல் கட்சிகள்கிட்ட பணம் வாங்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எஸ்பி வேலுமணிகிட்ட முப்பது கோடி ரூபா பணம் வாங்குறீங்க. இப்படியான சூழ்நிலையில் இருக்கிற பொழுது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளர் தேர்வு போகும்போது விருப்பம் மனு கேட்டு ஒரு பத்து பேரில் ஒரு ஒருத்தரை அங்கே அந்த தொகுதியில் வேலை பார்க்குற சேஸுக்கு நீங்கள் பொறுப்பு கொடுக்க வேண்டியதானே? சேஸ் வந்து ஏன் சேஸுக்கு நீங்கள் ஏன் பொறுப்பு கூட? அவர் வந்து ஒரு மருத்துவர், ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரி, ஒரு கட்சியினுடைய பொறுப்பில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். எப்படி அவர் முழு நேர வேலைக்கு போகிறார்? அங்கே முழு நேர வேலைக்கு போகிறாரா? கட்சி வேலையை பார்க்குறாரா? கட்சி வேலையை பார்த்துக்கிட்டு அங்கே மருத்துவமனையில் ஏதாவது பண்ணுறாரா? அப்போ அவர் சம்மந்தப்பட்ட கோப்புகளை நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம கேட்டிருக்கோம். அதெல்லாம் நமக்கு கைக்கு வரும்பொழுது தான் சேஸை பற்றின பல்வேறு விஷயங்களை நம்ம பெரம்பலூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வெளியிட முடியும். ஆகையினால ஒரு விஷயத்தை சொல்றோம், இந்த தமிழ் தேசியம் என்பது அழிந்து போகக்கூடாது. தமிழ் தேசியம் கட்டாயம் தேவைப்படுகிறது. தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க வேண்டும். தமிழ் தேசிய கட்டமைத்த கட்டமைப்ப வேண்டும்னா நாம ஒரு விஷயம் சொல்றோம். நாம் தமிழர் கட்சியில் இப்போ என்னை சேர்த்துக்குவீங்களா? நாம என்ன சொல்றோம்? தமிழ் தேசியம் பேசுறோம். திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம்னு சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்? நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு நபருக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள போகக்கூடாது. தலைவர் மேதகவே பிரபாகரன் சொல்லியிருக்கார், ஒரு நபரை நம்பி ஒரு நபரை நம்பியே இருக்கக்கூடாது, அந்த தலைவன் காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றுவார் என்று இருப்பது தமிழ் இனத்தினுடைய பலவீனம். அந்த ஒரு தலைவன் மறைந்த பிறகு அதனுடைய கொள்கை, அந்த சித்தாந்தங்கள்லாம் அழிந்து போய்விடும். அதன் அடுத்த கட்ட நிலைமையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் விடுதலை சிறுத்தை கட்சியில திருமாவளவன் விட்டா வேற கட்சி இல்லை, அவர் அவருக்கு அப்புறம் அந்த கட்சி இல்லாமல் போயிருங்கிற மாதிரியான இருக்குல்ல, இரண்டாம் கட்ட நிலைமையில வேணும் இல்லை. ஆகையினால நாம் தமிழர் கட்சியை பொறுத்த முடியும் நாம் தமிழர் கட்சி இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறுகிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போறார்கள், மதிமுகவுக்கு போறாங்க. இப்போ ஒரு திராவிட கட்சியிலிருந்து இன்னொரு திராவிட கட்சிக்கு போறாங்க, திமுகலேருந்து வர்றவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போறாங்க. அப்போ மாற்று வடிகால்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறவர்கள், நீக்கப்படுகிறவர்கள், ஒதுக்கப்படுகிறவர்கள், காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்த இன்னொரு தமிழ் தேசிய கட்சிக்கு போகணுமா இல்லையா? அப்படிப்பட்ட தமிழ் தேசிய கட்சி எங்கே இருக்கிறது? இல்லையே, இருக்குது. இப்போ கௌதமன் வந்து தமிழ் பேரரசு கட்சினே நம்ம ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவர் அந்த கட்சியை இன்னும் மேலும் வலுமைப்படுத்த வேண்டும். மேதகவே தலைவர் பிரபாகரனுடைய படத்தை துவாரா வந்து பேசுனாங்கன்னு மட்டும் அண்ணன் கௌதமன் பேசுறாருல. அப்ப மேதகவே தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய படத்தை தமிழ் பேரரசு கட்சியில நீங்க வந்து பேனர்ல போட்டு நீங்க கட்சியை நடத்துங்க, உங்க பின்னாடி நாங்க ஆள் சேர்த்து விடுறோம். ஏன் சேர்க்கக்கூடாது? தவறு கிடையாது. அவரும் தமிழர் தானே. தமிழ் பேரரசு என்ற ஒரு கட்சி நல்ல கட்சி தானே, அதுல என்ன சாதியம் இருக்கு? ஒண்ணும் இல்லையே. ஆனா நாம் தமிழர் கட்சி மாதிரி சிவனை போய் பறையன்னுக்கிட்டு நீங்க இங்க அளவு குத்துனா செத்து போற, இங்க குத்துனா நல்லது, இங்க குத்துறல இங்க குத்துன்னு சொல்றது, அப்புறம் இங்க குத்துனா வீரங்கிறது, மாத்தி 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 அரசியல் பேசி இந்த தமிழ் இனத்தை குழப்பி பிரிவினவாதம் பேசி தமிழர், அருந்ததியர், தெலுங்கர், பள்ளர், பறையர் என்று அனைத்து சாதியினரையும் குழப்பி குழப்பியான அரசியல் செய்கிறார். நடுநிலையான ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்பதுதான் நாம சொல்றோம். எந்த இடத்துலையும் போய் கிராம பகுதிக்கு போனா அங்க வந்து சாதிய பெருமை பேசுறது, நகர்ப்புறத்துக்கு வந்தா சாதியை ஒழிப்பேன் என்று பேசுவது, இப்படி பேசுவதனால தான் நாம் தமிழர் கட்சிக்கு வெறுப்பு இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு முத்தரையர் ஓட்டு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு ஒரு சர்வே எடுத்து பாருங்க, ஒரு சதவீதம் கூட கிடைக்காது. அப்ப தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது சாதி இருக்குன்னா ஒரு சாதியில ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கினா கூட எங்கேயே போயிடலாமே. சாதி ஒழிப்போம் சாதி ஒழிப்போம்ங்கிறதெல்லாம் சாத்தியப்பட்டே வராது. அது நடுநிலைக்கு சாத்தியப்பட்டு வராது. நீங்க பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில இது வந்து இது வந்து பொது தொகுதி தான். இந்த பொது தொகுதியில யாரை நிப்பாட்டுறாங்க? இங்க வந்து முத்தரையர் நிற்கிறாங்க, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட நேரு பையன் நிற்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எஸ்சியை நீங்கள் பட்டினா சரியாக வருமா? தேவேந்திரன் பட்டினா சரியாக வருமா? ஓட்டு பெரும்பாலும் இங்கே வந்து முத்தரையர் ஓட்டு அதிகமாக இருக்குது, உடையார் ஓட்டு அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று உடையாரில் அனுப்பிட்டோம், இல்லைன்னா முத்திரையரில் அனுப்பிட்டோம். அப்போ தானே ஜெயிக்க முடியும். அரசியலில் ஜெயிக்கணுங்கிறத தான் பார்க்கணும் தவிர நான் வீம்புக்காக வேண்டி அதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன். மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஒரு முத்திரையருக்கு நீங்கள் ஒன்றிய செயலாளர் கொடுங்க. சமயபுரத்தில் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், ஏற்கனவே நான் தான் அவரை கட்சியில் சேர்த்து விட்டேன், அவருக்கு ஒன்றிய செயலாளர் கொடுங்க. அப்போ ஒரு ஆளுமையோடு இருக்கிறவர்களுக்கு, திருடர்களுக்கும் மற்ற சட்டவிரோத செயல்கள் செய்யக்கூடியவர்களுக்கும் நீங்கள் வந்து பொறுப்பு கொடுக்கிறது, சட்டவிரோத செயலை செய்யக்கூடியவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியில் பல இடங்களில் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க.
அதனால தான் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சிக்கு வடிகால் என்று ஒன்று தேவை. களஞ்சியம் போய் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman, நாம் தமிழர் கட்சி seeman பின்னாடி போய் நின்றுட்டு அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்கங்கிறாரு. அறிவு இருக்கா? நாம் தமிழர் கட்சியை போய் நீங்கள் வாழ்க வாழ்கங்கிறீங்க, மாற்றுக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சி எல்லோருக்குமான கட்சி தான். ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போகிறேன், அதிமுக திமுகவுக்கு போகிறேன், இதை பார்த்து வெக்கப்படணும் இல்லையா? கலைஞ களஞ்சியம்லாம் நீங்கள் ஒரு இயக்கம் வச்சிருக்கீங்களா, அது ஒரு கட்சியாக வலிமை பிடித்த தனிப்பட்ட ஒரு கட்சியாக கொண்டு போங்களே. அப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுறவங்க களஞ்சியத்தில் போவாங்க, கௌதமன்ட்ட போவாங்க இல்லையா? அந்த மாதிரி வலிமைகளை வந்து கௌதமனும் பேரரசும் ஏன் வந்து கௌதமனும் களஞ்சியமும் செய்யலை? அப்போ களஞ்சியமும் களஞ்சியம் வந்து உழைக்கா கட்சியில் நம்ம தமிழ்நாடு முழுவதுமாக உழைக்காம அவர் வந்து கட்சி தலைவர் ஆகலான்னு பார்க்குறார். கட்சி தலைவர் தான் மாறுக்கிறதுல. ஆனால் ஒரு விஷயத்த சொல்கிறோம், இந்த கௌதமனும் களஞ்சியமும் தமிழ் இனத்திற்கு பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து இந்த ஒதுக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள், காத்திருப்பு பட்டியலில் உள்ளவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே போகிறாங்க. காங்கிரஸ்லேயே போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காங்கிரஸ் ஒரு வீணா போன கட்சி, அது எடுபடாத கட்சி, அது உருப்படாத கட்சி, அது உருப்படவே கூடாது, அது வந்து ஆயிரம் அடி மண் தோண்டி புதைக்கக்கூடிய கட்சி, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து போக வழித்தடம் இல்லாமல் இருக்கிறார்களே, ஒரு வடிகால் ஒன்று தேவையே, அதை களஞ்சியமும் கௌதமனும் ஏன் ஏற்படுத்தக்கூடாது? அப்போ நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு நீங்கள் சிஞ்சா சத்தத்தையே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நாம் தமிழர் கட்சி வந்து சீமானுக்கு சொந்தமில்லை, அது சீமானுக்கு மட்டுமே சொந்தமில்லை, அது பத்து பேர் கொண்ட வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு இயக்கமா தொடங்கின கட்சி. நான் தொடங்கின கட்சி, நான் தொடங்கின கட்சின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எப்படி அந்த வார்த்தையை சொல்றீங்க? அர்ஜுனன் வந்து நான் நான் கொன்னேன் நான் கொன்னேன் கர்ணன் அப்படிம்பாரு. அப்ப கிருஷ்ணர் வந்து நீ கொன்ன நீ கொன்னேங்கிறிய, ஆறு தடவை ஏற்கனவே கொண்டுட்டான், க தேர் நகரில் அம்மா அம்மா அவருடைய தாயார்கிட்ட போய் வாக்குறுதி கொடுத்து பல்வேறு சம்பவங்கள் ஏற்கனவே ஆறு பேர் கொண்டுட்டாங்க, நீ என்ன நான் கொண்டேன் நான் கொண்டேங்கிற செத்த பணத்தை போய் கொண்டேங்கிறியங்கிறது மாதிரி கௌதமன் களஞ்சியம்லாம் போய் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட seeman வந்து கட்சியவே ஒரு கட்டமைப்பு பண்ண தெரியாத ஒரு சீமான்கிட்ட போய் நின்றுட்டு அண்ணன் சீமா அண்ணன் சீமாங்கிறீங்களா? அண்ணன் சீமா எத்தனை பேர்த்த கட்சியில் விட்டு நீக்கிறார்? திலீபண்ண நீக்கினாரு, கல்யாண சுந்தரத்தை நீக்கினாங்க, எத்தனை பேர்த்த கட்சியில் விட்டு நீக்கல? இன்னைக்கு கல்யாண சுந்தரம் இருந்தால் அவர் தான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் தலைமை. அந்த நிலைமை ஏற்படுங்கிறதுனால தான் கல்யாண சுந்தரத்தை வெறுப்பாக்கி மன உளைச்சலாக்குனார். திலீபனையும் அப்படி ஆக்குனார், வெற்றிக்குமரனையும் அப்படி ஆக்குனார். அதனால தான் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சியில் இப்போதைக்கு இசை மதிவாணனை கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளராக போட்டு சீமானை வந்து கொள்கை பரப்பு செயலாளராக போட்டுருங்க, பொதுச் செயலாளராக காளியம்மாளை போடுங்க. இதுதான் சரியான தீர்ப்பாக இருக்கும். இப்படி போனால் தான் இந்த நாம் தமிழர் கட்சி உருப்படும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு seeman கொள்கை பரப்பு செயலாளராக மட்டும் இருக்கட்டும், கொஞ்ச நாள் துரைமுருகன் பேசாமல் இருக்கட்டும். இங்கே கொள்கை பரப்பு செயலாளராக துரைமுருகன் பண்ணி இங்கே ஒன்றுமே கிழிக்கலை. ஆகையினால் இந்த நாம் தமிழர் கட்சி இப்படியான ஒரு நிலைப்பாடு இசை மதிவாணனை தலைமை ஒருங்கிணைப்பாளராக கொண்டு வரணும், பொதுச் செயலாளராக காளியம்மாளை கொண்டு வரணும் அப்படிங்கிறத பரவலான கருத்தாக இருக்குது. இங்கு ஒற்றை தலைமை என்பது வேண்டும், ஆனால் அது அடிமைத்தனமான ஒற்றை தலைமையாக இருக்கக்கூடாது. ஒருவனையே நம்பி, ஒரு தலைமையே நம்பி அந்த தமிழ் இனம் தமிழ் தேசியத்தையும் சுதந்திர தியாகத்தையும் விடுதலையும் இழந்து போகிற ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுகிறது என்று மேதகுவே தலைவர் பிரபாகரனே சொல்லியிருக்கார். ஒருவரையே நம்பி இருக்கக்கூடாது, அனைவரும் புரட்சியாளராக கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால புரட்சியாக கிளம்புங்க. இசைமதிவாணன் என்ற ஒரு நல்ல மனிதர், அவரை வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளரை போட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமானை வந்து கொள்கை பரப்பு செயலாளரை போட்டு பொதுச் செயலாளராக காளியம்மாளை அமைத்தவன். அப்படியான ஒரு நிலைப்பாடு எடுத்து ஒரு அதிரடியான முடிவு எடுக்கக்கூடிய நிலைமையை ஒரு டீம் அவங்க வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே சீமானுக்கு பொறுப்பு வேண்டாம், ஒரு ரெண்டு வருஷம் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கட்டும், இசைமான இசைமதிவாணன் ஒருங்கிணைப்பாளராக இருக்கட்டும், பொதுச் செயலாளராக காளியம்மாள். நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவி எல்லாத்தையுமே தூக்கி விட்டு பொதுச் செயலாளரை எப்படி அதிமுக இந்த கட்சிகளெல்லாம் இருக்குது, பொதுச் செயலாளராக காளியம்மாளை கொண்டு வாங்க, கொள்கை பரப்பு செயலாளராக சீமானை கொண்டு வாங்க, தகவல் தொழில்நுட்பத்துறையில துரைமுருகன் கொண்டு வாங்க, இசைமதிவாணருக்கு வந்து ஒரு முக்கிய பொறுப்பு அவைத்தலைவர், பொருளாளர் அந்த மாதிரி கொண்டு வாங்க. இல்லைன்னா இசைமதிவாணனை பொதுச் செயலாளரை கொண்டா காளியம்மாளை பொருளாளரை கொண்டு வாங்க. ஒரு அதிரடியான முடிவு எடுத்து நான் நான் பாஜகவுக்கு பின்னா பின்புலமாக இருந்த ஆர்எஸ்எஸ் இயக்கிறது போல நாம் தமிழர் கட்சிக்கு பின்புலமாக இருந்து ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தம் இயக்க வேண்டும் அப்படிங்கிறதா சொல்றான். இப்படி ஒரு வேளை செய்யவில்லை என்று சொன்னால், அதாவது தமிழ் பேரரசு கட்சியினுடைய தலைவர் கௌதமன் அவர்களும் களஞ்சியம் ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்காரு. நீங்க உங்களுடைய இயக்கங்களை நீங்கள் வலிமைப்படுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போறவர்கள் உங்களிடத்துல கௌதமன் இடத்துலையும் களஞ்சியத்தினிடம் வந்து சேர்வார்கள். அப்ப நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ஒழுங்காக செயல்பட்டது என்று சொன்னால் எல்லோரும் சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டணி என்று உருவாக்கலாம். ஆக தமிழ் தேசிய கூட்டணி கட்டாயம் அமைய வேண்டும். இதற்கு முன்னுதாரணமாக களஞ்சியமும் கௌதமனும் வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமை வரணும். இதுக்கு வெளிநாடு தமிழர்கள் முழு ஒத்துழைப்பு தந்து இதுல வந்து நடுநிலையான கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க அப்படிங்கிறத சொல்றான். தமிழ் தேசியம் இந்த நாட்டிற்கு தேவை. அதே நேரத்தில் ஒழுங்கு நடவடிக்கை குழு என்று பின்புலமாக இருந்து இயக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும். நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஒரு வலிமையான ஒரு கட்சியாக வேணும். அது seeman தலைமையில அமைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. seeman வந்து நான் தொடங்கின கட்சி, நான் தொடங்கின கட்சிங்கிறார். அவர் இந்த நாம் தமிழர் கட்சியை தொடங்கவே இல்லை. தொடங்கியது ஒரு பத்து பேர் கொண்ட குழு அப்படிங்கிறத தான் சொல்றோம். நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக வெல்ல வேண்டும், அது இன்னும் வளர்ச்சி பெற வேண்டும். ஆனால் அதற்கான முடிவுகள் வேறு மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். களஞ்சியமும் கௌதமன் அவர்களும் அதிரடி முடிவுகளை எடுத்து உங்களுடைய கட்சிகளை நீங்கள் வழி நடத்துங்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறவர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். நாளை எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு தமிழ் தேசிய கூட்டணி உருவாக்கலாம் என்று வெளிநாடு வாழ் தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு பல தகவல்களையும் ஒன்றிய செயலாளர் முதற்கொண்டு நமக்கு தகவல் தெரிவித்தாங்க. நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் நடுநிலையாக நீங்கள் வந்து சிந்தித்து பார்த்து ஒற்றை ஆளுமையில் நீங்கள் வந்து அடிமைத்தனமாக போக வேண்டாம். தமிழ் தேசிய சித்தாந்தம் என்று ஒன்று நாம் தமிழர் கட்சியை இயக்க வேண்டும். அதுக்குண்டான வழிவகைகளை வெளிநாடு வாழ் தமிழர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், காத்திருக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தயார் நிலையில் இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி இன்னும் கூடுதலாக அடுத்த கட்ட நிலையில் என்ன ஆக போகிறது, களஞ்சியமும் பேரரசும் அவர்களுடைய கட்சியை வளர்த்தெடுத்து கொண்டு போவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.